Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC previous year question ஜிகேல unit eight and நைனுக்கான questions தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்ட் ஒன் வீடியோவில் ஒரு தேர்ட்டி ப்ளஸ் கொஷின்ஸ் பார்த்துட்டோம். இது பார்ட் டூ வீடியோ. இதுலேயுமே வந்து ஒரு தேர்ட்டி ப்ளஸ் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், நம்ம previous year question ஜிகேவை தனியாக கொடுத்துட்ருக்கோம். அதாவது polity, I N M, geography, science, economy, unit eight and nine எல்லாமே வந்து தனித்தனியாக பிரித்து நம்ம யூனிட் வைஸாக கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வந்து செக் பண்ணி பாருங்கள். தென் தமிழும் வந்து சீரீஸ் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி வந்து பார்ட் சிக்ஸ்டி வரைக்கும் கொடுத்துருக்கேன். தென் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட தமிழ் கொஷின்ஸும் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுவுமே வந்து பார்ட் எயிட் வரைக்கும் போயிட்டுருக்கு. புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பிளேலிஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. தென் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வேறு வேலையில் இருந்தால் கூட உங்களுக்கு தேவையான வீடியோஸ் வரும்போது நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழக கல்வி திட்டத்தில் மூன்று மொழி ஏற்றுக்கொண்ட ஆண்டு. தமிழக கல்வி திட்டத்தில் மூன்று மொழி ஏற்றுக்கொண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து. அடுத்த வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தொடங்கப்பட்ட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சிக்கான ஆதரவு திட்டம் யாருக்கான நலத்திட்டம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தொடங்கப்பட்ட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சிக்கான ஆதரவு திட்டம் யாருக்கான நலத்திட்டம்னா பெண்களுக்கானது. பெண்களுக்கானது. அடுத்த வினா, வரிசை ஒன்றை வரிசை இரண்டுடன் பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்க. வரிசை ஒன்றை வரிசை ரெண்டுடன் பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்க. தொட்டில் குழந்தை திட்டம், இது வந்து பெண் குழந்தைகளுக்கு பாதுகாக்கிறதுக்காக. தொட்டில் குழந்தை திட்டம் வந்து பெண் குழந்தைகளை பாதுகாப்பது பற்றி. ஓகேங்களா? சேவை இல்லங்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள பெண்களை பாதுகாப்பது. தொட்டில் குழந்தை திட்டம் பெண் குழந்தைகளை பாதுகாப்பது. சேவை இல்லங்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள பெண்களை பாதுகாப்பது. சகீனா வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவுவது. சகீனா வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவும் திட்டம். மகிழா சக்தி கேந்திரா வந்து கிராமப்புற பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பு. கிராமப்புற பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பு திட்டம். தொட்டில் குழந்தை திட்டம்னா பெண் குழந்தைகளை பாதுகாப்பது. சேவை இல்லங்கள்னா பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள பெண்களை பாதுகாப்பது. சகீனா வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவுவது. மகிழா சக்தி கேந்திரானா கிராம பெண்களுக்கு ஆத அதிகாரம் அளிப்பது. ஆப்ஷன் சி தான் கரெக்டான விடை. அடுத்து அடுத்த கொஷின், டேஸ் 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 இவை மூன்றன் நாமம் கெடக்கூடும் நோய். டேஸ் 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 இவை மூன்றன் நாமம் கெடக்கூடும் நோய். மேற்காணும் திருக்குறளில் எம் மூன்றும் கெட நோய் கெடும் என்கிறார் வள்ளுவர். காமம், வெகுளி, மயக்கம். காமம், வெகுளி, மயக்கம் ஆகியவை கெட்டுச்சுன்னா நோயும் வந்து கெடும்னு சொல்கிறாரு. டேஸ் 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 இவை மூன்றன் நாமம் கெடக்கூடும் கெட கெடும் நோய். காமம், வெகுளி, மயக்கம். அடுத்த வினா, சூள் நாவலின் மையக்கதை எது? சூள் நாவலின் மையக்கதை தண்ணீர் பிரச்சனை. தண்ணீர் பிரச்சனை. அடுத்த வினா, சம் தமிழக சமூக நல வாரியம். தமிழக சமூக நல வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் உருவாக்கப்பட்டது. அதாவது மேலே வந்து என்னென்ன கரெக்டு கேட்டிருப்பாங்க. ஒன்று ரெண்டு மூணுமே வந்து கரெக்டு, அதை நம்ம படிச்சிடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் உருவாக்கப்பட்டது தமிழக ச தமிழக சமூக நல வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் உருவாக்கப்பட்டது. பெண்கள் குழந்தைகள் நலனை ஏற்படுத்தும் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. பெண்கள் குழந்தைகள் நலனை ஏற்படுத்தும் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. எஸ்சிஸ் அண்டு எஸ்டிஸ் மற்றும் ஆதரவு இல்லோதற்கான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழக சமூக நல வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் உருவாக்கப்பட்டது. பெண்கள் குழந்தைகள் நலனை ஏற்படுத்தும் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. எஸ்சிஸ் அண்ட் எஸ்டிஸ் மற்றும் ஆதரவு இல்லோதர்களுக்கான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்து, மறைந்து போன தமிழ் நூல்கள் ஆசிரியர் யார்? மறைந்து போன தமிழ் நூல்கள் ஆசிரியர் மயிலை சீனி வெங்கடசாமி. மயிலை சீனி வெங்கடசாமி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள மறைந்து போன தமிழ் நூல்கள் ஆசிரியர் வந்து மயிலை சீனி வெங்கடசாமி. அடுத்து, தமிழக வரலாற்றில் வர்ணாசிரம தர்மங்கள் அனுபாலித என்று தங்களை அழைத்து கொண்டவர்கள். தமிழக வரலாற்றில் வர்ணாசிரம தர்மங்கள் அனுபாலித என்று தங்களை அழைத்து கொண்டவர்கள் நாயக்கர்கள். நாயக்கர்கள். அடுத்த வினா, என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த கால் அன்னோனே. என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த கால் அன்னோனே எனும் புறநானூற்று பாடல் உணர்த்தும் பொருள் வலிமை உடையவன். வலிமை உடையவன். என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த கால் அன்னோனே எனும் புறநானூற்று பாடல் உணர்த்தும் பொருள் வலிமை உடையவன். அடுத்த வினா, அற்றை திங்கள் அவ்வெண்ணிலாவின் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர் கொளார் எனும் புறநானூற்று பாடல் உணர்த்தும் துறை எது? அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவின் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர் கொளார் எனும் புறநானூற்று பாடல் உணர்த்தும் துறை கையறு நிலை. கையறு நிலை. அடுத்த வினா, தமிழக அரசின் முதல் மனிதவள மேம்பாட்டு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டானது? தமிழக அரசின் முதல் மனிதவள மேம்பாட்டு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டானது ரெண்டாயிரத்தி மூணு. ரெண்டாயிரத்தி மூணு. அடுத்த வினா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பிடிக்கும் தமிழக இந்து ஆதி திராவிட மாணவர்களுக்கு வழங்கப்படும் ரொக்க விருது டேஸ் ஆகும். அண்ணல் காந்தி நினைவு விருது. அண்ணல் காந்தி நினைவு விருது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பிடிக்கும் தமிழக இந்து ஆதி திராவிட மாணவர்களுக்கு வழங்கப்படும் ரொக்க விருது அண்ணல் காந்தி நினைவு விருது. அடுத்த வினா, செங்கல்பட்டு மாவட்டத்தை சென்னையின் நுழைவாயில் என்று ஏன் அழைக்கலாம்? செங்கல்பட்டு மாவட்டத்தை சென்னை நுழைவாயில் என்று ஏன் அழைக்கலாம்னா, தென் மாவட்டங்களிலிருந்து தலைநகருக்கு செல்லும் நுழைவாயிலாக இருப்பதால். தென் மாவட்டங்களிலிருந்து தலைநகருக்கும் செல்லும் நுழைவாயாக இருப்பதால் செங்கல்பட்டு வந்து தென் சென்னையின் நுழைவாயில்னு சொல்கிறாங்க. அடுத்த வினா, சி என் அண்ணாதுரை முதல் மந்திரியாக அதிகாரத்தில் பொறுப்பேற்ற ஆண்டு? சி என் அண்ணாதுரை முதல் மந்திரியாக அதிகாரத்தில் பொறுப்பேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. எந்த ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டின் சில சாதியினர் சத்திரிய அந்தஸ்தினை கோரினர்? எந்த ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டின் சில சாதியினர் சத்திரிய அந்தஸ்தினை கோரினர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. அடுத்த வினா, நாடென்ப நாடா வளர்த்தன என்ற குறளில் கூறப்படும் செய்தி நல்ல நாட்டிற்கான இலக்கணம். நாடென்ப நாடா வளர்த்தன என்ற குறளில் கூறப்படும் செய்தி நல்ல நாட்டிற்கான இலக்கணம். அடுத்த வினா, விழும துடைத்தவர் நட்பு என வள்ளுவர் எத்தகைய நட்பை குறிப்பிடுகிறார்? விழும துடைத்தவர் நட்பு என வள்ளுவர் எத்தகைய நட்பை குறிப்பிடுகிறார்னா துன்பம் நீக்கிய நல்லோர் நட்பு. துன்பம் நீக்கிய நல்லோர் நட்பு. அடுத்த வினா, தமிழர்களின் வேதம் என்று அழைக்கப்படும் நூல்? தமிழர்களின் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். திருக்குறள்.
அடுத்த வினா, கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி என தொடங்கும் குறுந்தொகை பாடலின் இரண்டாவது அடி எது? கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி என தொடங்கும் குறுந்தொகை பாடலின் இரண்டாவது அடி காமம் செப்பாது கண்டது மொழிமோ. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோன்னு வரும் பாடல். அடுத்து, தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டம் எதனால் ரப்பருக்கு புகழ்பெற்றதுன்னா நில அமைப்பு, தேவையான அளவு மழை. நில அமைப்பும் தேவையான அளவு மழையும் வந்து இருப்பதால் கன்னியாகுமரி மாவட்டம் ரப்பருக்கு புகழ்பெற்றது. அடுத்த வினா, ஈவேரா மணியம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் டேஸ் அவர்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. ஈவேரா மணியம்மாள் மணியம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் டேஸ் அவர்களுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா ஆதரவற்ற பெண்களுக்காக. ஈவேரா மணியம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் ஆதரவற்ற பெண்களுக்காக. புதுவாழ்வு திட்டம் ஏன் தொடங்கப்பட்டது? வறுமையை ஒழித்தல். புதுவாழ்வு திட்டம் ஏன் தொடங்கப்பட்டதுன்னா வறுமையை ஒழித்தல். அடுத்த வினா, தமிழ்நாடு நீர்வள ஆதார பாதுகாப்பு மற்றும் நீர் மேலாண்மை இயக்கம் தொடங்கப்பட்டதன் நோக்கம். தமிழ்நாடு நீர்வள ஆதார பாதுகாப்பு மற்றும் நீர் மேலாண்மை இயக்கம் தொடங்கப்பட்டதன் நோக்கம் அருகி வரும் நீர் வளங்களை மக்கள் பெருமளவில் நன்மையடையும் வகையில் பயன்படுத்திட வகை செய்வது. அருகி வரும் நீர் வளங்களை மக்கள் பெருமளவில் நன்மையடையும் வகையில் பயன்படுத்திட வகை செய்வது. அடுத்த வினா, சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் முதல் கட்டம் எத்தனை கிலோமீட்டர் கொண்டது? சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் முதல் கட்டம் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் கொண்டது. அடுத்த வினா, திருநங்கைகளை பற்றி புது கவிதையில் பாடியவர் யார்? திருநங்கைகளை பற்றி புது கவிதையில் பாடியவர் நா. காமராஜன். நா. காமராஜன். ஆபுத்திரனுக்கு அட்சய பாத்திரம் அளித்தவர். ஆபுத்திரனுக்கு அட்சய பாத்திரம் அளித்தவர் சிந்தாதேவி. சிந்தாதேவி. கீழ்காண்பனவற்றில் நம்மாழ்வார் பாடாத நூல். கீழ்காண்பனவற்றுள் நம்மாழ்வார் பாடாத நூல் வந்து நான்முகன் திருவந்தாதி. நான்முகன் திருவந்தாதி. நம்மாழ்வார் பாடாத நூல் வந்து நான்முகன் திருவந்தாதி. அப்போ பாடிய நூல்கள்லாம் வந்து திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழிலாம் வந்து நவ்வா நம்மாழ்வார் பாடிய நூல்கள். அடுத்து, திராவிட மொழிகளுள் பழமையானது எது? திராவிட மொழிகளுள் பழமையானது தமிழ். அடுத்து, பின்வருவனவற்றில் தமிழக அரசு உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறையின் செயல்பாடுகள் எது? பின்வருவனவற்றுள் தமிழக அரசு உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறையின் செயல்பாடுகள் எது? நாலுமே. ஓகேங்களா? அழகு சாதன பொருட்கள் உற்பத்திக்கு உரிமம் அளித்தல், அலோபதி மருந்துகள் உற்பத்திக்கு உரிமம் அளித்தல், இரத்த சேமிப்பு மையத்திற்கு ஒப்புதல் அளித்தல், ஆய்வகங்களுக்கு ஒப்புதல் மற்றும் உரிமை அளித்தல் உரிமம் அளித்தல். அழகு சாதன பொருட்கள் உற்பத்திக்கு உரிமம் அளித்தல், அலோபதி மருந்துகள் உற்பத்திக்கு உரிமம் அளித்தல், இரத்த சேமிப்பு மையத்திற்கு ஒப்புதல் அளித்தல், ஆய்வகங்களுக்கு ஒப்புதல் மற்றும் உரிமம் அளித்தல். அடுத்த வினா, பயிர் உற்பத்தியில் எந்த பயிரை தவிர தமிழகம் முன்னிணையில் முன்னி முன்னணியில் உள்ளது? பயிர் உற்பத்தியில் எந்த பயிரை தவிர தமிழகம் முன்னணியில் உள்ளதுன்னா ஏலக்காய் தவிர வாழைப்பழம், தேங்காய், தோட்டப்பயிர்கள்லாம் வந்து தமிழகம் முன்னணியில் உள்ளது. அடுத்த வினா, பின்வரும் கூற்றை ஆராய்க. இதில் வந்து சரியான கூற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு மட்டும்தான். ஒன்று மூணு மட்டும்தான். பேட்டி பச்சோ பேட்டி பதோ திட்டம் கடலூரில் துவங்கப்பட்டது. பேட்டி பச்சோ பேட்டி பதோ திட்டம் கடலூரில் துவங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தமிழ்நாட்டில் குழந்தை பாலின விகிதம் ஆயிரத்துக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அப்படின்னு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தமிழ்நாட்டின் குழந்தை பாலினம் விகிதம் வந்து ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பெண் குழந்தைகளாக இருந்திருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பில். அடுத்து லாஸ்ட், தமிழ்நாட்டின் சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கம். தமிழ்நாட்டின் சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கம் மேற்கூறிய அனைத்தும். தீண்டாமையை ஒழி ஒழித்தல், சுயமரியாதை திருமணத்தை ஊக்குவித்தல், தேவதாசி முறை ஒழித்தல். தீண்டாமையை ஒழித்தல், சுயமரியாதை திருமணத்தை ஊக்குவித்தல், தேவதாசி முறை ஒழித்தல், மேற்கூறிய அனைத்தும். அடுத்து ஃபைனல் வினா, பூண்டி என்னும் இடத்தில் ஒரு குடிநீர் தேக்கத்தை கட்டுவதற்கான திட்டத்தை செயல்படுத்தியவர் சத்தியமூர்த்தி. பூண்டி என்னும் இடத்தில் ஒரு குடிநீர் தேக்கத்தை கட்டுவதற்கான திட்டத்தை செயல்படுத்தியவர் சத்தியமூர்த்தி அவர்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணு போட்டு வச்சுக்கோங்க. வீடியோ வந்து புதுசாக நீங்கள் பார்க்குறீங்க, சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் pdf யாருன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு pdf detail தருவாங்க. அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா தென் pdf டீட்டெயிலில் பார்த்து உங்களுக்கு ஓகேனா பே பண்ணி கெட் பண்ணிக்கலாம். Thank you.